நடிகை chandini siddhu plus two என்ற திரைப்படத்தில் நடிகர் சாந்தனுவுக்கு ஜோடியாக பவித்ரா என்ற கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்திருந்தார். அதன் பிறகு பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருக்கும் இவர் கிட்டத்தட்ட இருபது முப்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துவிட்டார். தற்போது குடிமகன் மற்றும் பொம்மை என இரண்டு திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். இடையில் நடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடிகர் நந்தாவை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். தொலைக்காட்சிகள் தொகுப்பாளினியாக அறிமுகமான இவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மிஸ் சென்னை போட்டியில் பங்கு பெற்றார். அப்போது இவருக்கு வெறும் பதினேழு வயது தான் ஆகியிருக்கிறது. அந்த வயதில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாகவும் பங்கேற்றார். அப்போது நடிகர் பாக்யராஜை பேட்டி எடுக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இதன் மூலம் இவருக்கு நடிகர் மற்றும் இயக்குனர் பாக்யராஜுடன் ஏற்பட்ட பழக்கம் சினிமா வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் தன்னுடைய மகன் ஹீரோவாக நடித்த siddhu plus two என்ற திரைப்படத்தில் நடிகை chandini ஹீரோயினாக பார்க்கப்பட்டார். இந்த திரைப்படம் ஒரு நல்ல அறிமுகத்தை பெற்றுக் கொடுத்தது என்றே சொல்லலாம். அதன் பிறகு தமிழ் சினிமாவில் வெற்றி நடை போட்டு கொண்டிருந்த chandini tamilarasan பட வாய்ப்புகளுக்காக இணைய பக்கங்களில் கிளுகிளுப்பான புகைப்படங்களை பதிவிட செய்தார். அந்த வகையில் தற்போது உள்ளாடை எதுவும் இல்லாமல் தன்னுடைய பிரம்மாண்டமான முன்னழகை மற்றும் தொடையழகை உறுதிப்படுத்தும் விதமாக போஸ்ட் கொடுத்திருக்கும் இவருடைய புகைப்படங்கள் சில இணையத்தையே கலக்கி வருகின்றன. இதனை பார்த்த ரசிகர்கள் இதுக்கு ட்ரெஸ்ஸு போடாமலே இருந்திருக்கலாமே என்ற புலம்பும் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். நீங்கள் சாந்தினியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.